கல்வி இல்லையா? படிக்கிறீங்கல்ல, கல்வி தானே அது. அது எதுக்காக படிக்கணும்? ஏன் சார் என்கிட்டே கேள்வியெல்லாம் கேட்குறீங்க? எதுக்காக படிக்கணும்? நல்ல நிலைமைக்கு போகணும். சரி, ஏன் படிக்காதவங்க நல்ல நிலைமைக்கு போகலையா? ஆ. அப்புறம் வேற, படிக்கணும், நல்ல நிலைமைக்கு போகணும், பரவாயில்ல. அடுத்தது வேற, எல்கேஜி யூகேஜி எல்லாம் போய்கிட்டே இருக்கோம்ல. ஆ? சொல்லுங்க. படிச்சாதான் நம்மளை மதிப்பாங்க. Very good. படிப்பு இருக்குது அப்படின்னா, ஏன்னா அந்த காலத்தை புறநானூற்றை சொல்லியிருக்காங்க இல்லையா? படித்தவனை அரசும் ஏத்தும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால படிச்சா நமக்கு ஒரு பெருமை கிடைக்கும். அப்புறம் அதையும் தாண்டி வேற, சரி இப்ப நான் படிக்கிறேன், எனக்கு என்ன வேலை கிடைக்க போதா? வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு இல்லையா? இப்ப நீங்க படிக்கிறீங்க சார், படிச்சா நல்ல வேலைக்கு போகலாம், ஐடி கம்பெனிக்கு போகலாம், இல்லை ஏதோ வேலை வெளிநாட்டு வேலைக்கு போகலாம், ஏதோ ஒன்று நினைக்கிறீங்க. இப்ப நான் படிக்கிறேன் எதுக்கு? ஆ? நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக. புரியுதா சார்? அப்பெல்லாம் இதுக்கு முன்னாடி இல்லாம இருக்குமா சார்? அப்படி கிடையாது. பகுத்து ஆய்வக்கூடியது. நம்முடைய திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. படிக்காம என்ன செய்யக்கூடாது? நம்ம சொல்றதெல்லாம் அப்படியே நம்பக்கூடாது. அதான் அந்த பொருள், அந்த குறளோட அர்த்தம் இல்லையா? யார் வேணாலும் சொல்லுவாங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.